Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவுல நம்ம ஒரு ஜாதக ஆய்வை தான் வந்து பார்க்க இருக்கிறோம். என்ன அப்படின்னா, கர்மாக்களனால வந்து திருமண தடைகள் நிகழுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா நிகழும். சோ ஒருவருடைய ஜாதகத்துல கர்ம வினைகள் அப்படின்றது இருக்கு அப்படின்ற பட்சத்துல நமக்கு வந்து அது திருமண தடையும் கொடுக்கும். அப்படியேப்பட்ட ஒரு ஜாதகர் தான் என்கிட்ட வந்திருந்தார். திருமண தடையாவே இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டு வந்திருந்தாரு. சோ அவருடைய ஜாதகத்தை பார்த்து நான் என்ன பலன் சொன்னேன், எப்படி அவருடைய கிரக அமைப்பு இருந்தது, இது எல்லா விஷயங்களையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோல. சோ கண்டினியூவா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல அவருடைய ராசி கட்டத்தை பார்த்துருவோம். பிறந்த லக்னம், ஜென்ம லக்னம் அப்படின்றது தனுசு. அட்சய லக்னம் பாத்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு மேஷ லக்னமாக இருந்தது. சோ இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசி வந்து சிம்ம ராசியாக தான் இருந்தது. சோ இவர் என்கிட்ட வரும்பொழுது இவருடைய கர்மா அப்படின்றது தந்தை வழி கர்மா அப்படின்றது தொடர்புல இருந்தது. சோ அதனாலதான் வந்து திருமண தடைகள் அப்படின்றது அதிகமாவே இருக்கு சார் உங்க வாழ்க்கையில. அது மட்டும் இல்ல, உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே வந்து திருமணம் வேண்டாம் வேண்டாம்னு ஒரு சில விஷயங்களுக்காக தடை போட்டுட்டே இருந்திருக்கிறீங்க. அதிகமா ப்ரிஃபரன்ஸ் வச்சு பொண்ணு தேடி இருக்கிறீங்க. அதனால திருமணம் ஆகாம இவ்வளவு நாள் காலம் தள்ளி வந்துருச்சு அப்படின்றத ஒரு விஷயத்த கேட்டேன். ஆமா அப்படின்னாரு. சோ அவருடைய கிரக அமைப்பை இப்ப பாத்திரலாம். மேஷத்துல பாத்தீங்கன்னா அட்சய லக்னமாக இருக்கு. மிதுன ராசியில ராகு பகவான், சிம்ம ராசியில் சந்திர பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவானும் சனி பகவானும், அடுத்து துலா ராசியில் குரு பகவான், தனுசு ராசியில் சூரிய பகவானும் கேது பகவானும், மகர ராசியில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும். இதுதான் வந்து இந்த ஜாதகருடைய கிரக அமைப்பு. சரி, ஜாதகர் அப்படின்னு பார்க்கும்போது மேஷ லக்னாதிபதியாக வரக்கூடிய அந்த செவ்வாய் சனி சேர்க்கை பெற்று ஆறில் புதன் வீட்டுல இருக்கிறது ஒரு மைனஸ். சோ ஜாதகரே போய் அந்த இடத்துல தடை போட்டுட்டே இருப்பார். ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு தடைகள் கொடுத்துட்டே இருப்பார். சோ இதனாலேயே திருமண தடை அப்படின்றது தடை போட்டுருச்சு. இவருக்கு திருமணம் செய்யக்கூடிய காலங்கள்லாம் வந்தது, ஆனா இவராலேயே தடங்கள் அப்படின்றது ஏற்பட்டுருச்சு. என்ன செய்வது? இப்ப மெயினா வந்து இந்த கர்மாக்களை குறைக்கணும். தந்தை வழி கர்மா அப்படின்றத சொல்லியிருந்தேன். இந்த ஜாதகருக்கு கிட்ட சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, தந்தைகிட்ட தினமும் நமஸ்காரம் செய்யுங்க, பாதத்துல வணங்குங்க, பாதத்துல விழுந்து வணங்குங்க. இந்த டைம் பீரியட்ல எல்லாம் தந்தையோட ஏகப்பட்ட மனஸ்தாபம் உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கும். வாக்குவாதங்கள், ஆர்கியூமெண்ட், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நிறையவே வந்திருக்கும் தந்தை வழி சார்ந்த அமைப்புகளோட. சோ கண்டிப்பா வந்து நீங்க இந்த நேரத்தை பொறுமையோட கையாளுனீங்கன்னா தான் மட்டும் உங்களுக்கு திருமணம் அப்படின்றதே கைகூடும். நீங்க செய்ய வேண்டியது தந்தை பாதத்துல விழுந்து நமஸ்காரம் செய்யணும் பார்க்கின்ற போதெல்லாம்.
ஸோ அதே மாதிரி உங்களுடைய சித்தப்பாக்கள் பெரிப்பாக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க பாதத்திலையும் நமஸ்காரம் வாங்கி கொள்ளலாம். ஸோ இது வந்து உங்களுடைய கர்ம வினைகளை குறைக்கிறதுக்கு இது ஒரு பெரிய சிறந்த ஒரு வழியாக இருக்கும். ஸோ இதை வந்து நேரம் காலெல்லாம் பார்த்து செய்யணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க பாக்குறீங்களா, ஒரு நமஸ்காரம் வாங்குங்க அப்படின்ற ஒரு சுலபமான ஒரு விஷயத்த இந்த ஜாதகர்கிட்ட பகிர்ந்து கொண்டேன். இவரும் வந்து இவ்வளோ பெரிய விஷயம் என்னுடைய ஜாதகத்துல இருக்கு, கர்ம வினைன்னு சொல்றீங்க, ஆனா நிஜமாவே என்னால நம்ப முடியல, இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி சொன்னது இல்லம்மா, உண்மைதான் நீங்க சொல்றது, தந்தையோட அதிக பேச்சுவார்த்தை கிடையாது, சில விஷயங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரி எல்லாம் நான் நடந்திருக்கேன் தந்தை கிட்ட அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாரு. அதற்கெல்லாம் போய் மன்னிப்பு கேட்டு பாதத்துல விழுந்து வணங்குங்க, உங்களுக்கு அடுத்த நிமிடமே வந்து யார் பொண்ணுன்றத தெரிய வரும், திருமணமும் கை கூடிரும் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த ஜாதகர் கிட்ட சொல்லியிருந்தேன். ரொம்பவே மகிழ்ச்சியோட வீடு திரும்பினாரு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு முழு ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய கர்ம பதிவை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ என்னுடைய கன்சல்டேஷன் நம்பரை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு நீங்க ஜாதகத்தை பார்த்து கொள்ளலாம். ஃபோன் கால் கன்சல்டேஷன் மட்டும்தான், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் வந்து கிடையாது. ஸோ இந்த வீடியோ பதிவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க சேனலை. ஸோ இந்த வீடியோ பதிவு நிறைவடைந்தது இதோட. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.